வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல, ரெட் சில்லி பவுடரும் போடல, எதுவும் சேர்க்கல. காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் சேர்த்தேன். ஏன்னா இந்த பொடியிலேயே நம்ம காரம் எல்லாமே இருக்குன்றதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நிறைய மசாலா இல்லாமல் சூப்பராக இருக்கும். அது வேற லெவலில் இருக்கு. நம்ம தேங்காய் பாலும் போட போகிறதில்ல, இந்த மாதிரி கரம் மசாலா பொடி, ரெட் சில்லி பவுடர், மல்லித்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளாக இந்த பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்றதை நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இப்போ இதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதுலேயே ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. இது நம்மளுடைய விருப்பம்தான். 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் பால்லாம் போட போகிறது இல்லைன்றதுனால நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பாருங்க, இந்த பிரியாணிக்கு ரெண்டே ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை, 2 ஏலக்காய், ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு. பிரியாணி இலை பாதி போட்டுக்குவோம். ரொம்ப மசாலாலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. அதை ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து சோம்பு, அவ்வளோதான். இதை மட்டும் போட்டால் போதும். இதை நல்லா வதக்கிடலாம். ஏன்னா இந்த மசாலாலேயே நம்ம வந்து காரமும் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால வேற எதுவுமே நம்ம சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு மசாலா இருந்தால் நீங்கள் குருமாவும் வைக்கலாம், அதே நேரத்தில் இந்த மாதிரி வந்து சாதமும் தாளிச்சு விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்குங்க. இதில் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பேக்கெட் காளான். அதை வந்து தண்ணியில் ஏற்கனவே நான் கழுவி தான் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் தண்ணியிலையும் போட்டுடலாம். நான் முழுசு முழுசாவே போட்டுக்க போகிறேன் காளானை. வெங்காயம் வதங்கும் போதே 2 ஸ்பூன் மட்டும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சியும் பூண்டும் சம அளவில் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்கட்டும். இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன், தக்காளி ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். நான் வந்து எடுத்த அரிசியோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 கிராம் அளவுக்கு அரிசி. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேலம் சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரியாணியில் தக்காளி கூட நிறைய சேர்க்க மாட்டாங்க. தக்காளி சேர்க்காம தயிர் சேர்த்து உங்களுக்கு பிரியாணி செய்வாங்க. இந்த மசாலாவை போடும்போது நீங்களுமே தக்காளி நிறைய போட வேண்டாம், ஒரே ஒரு தக்காளி போட்டிங்கனாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் போட்ட மாதிரி நீங்கள் வந்து இதில் சிக்கன் போடலாம், மட்டன் போடலாம், காளான் போடலாம், மீல் மேக்கர் போடலாம், பன்னீர் போடலாம், என்ன வேணாலும் போட்டு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் செய்யுங்க. அது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். கொஞ்சமாக மல்லி, இதை புதினா இலையும் போட்டுக்கலாம், கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுக்கலாம். மீதி ஃபைனலாக போடுறதுக்கு வச்சுக்கலாம். 2 பச்சை மிளகாயை நான் வந்து கீரி போடலை, அப்படியே முழுசாவே போடுறேன். ஏன்னா நம்ம இந்த சேலம் குகை மசாலாவில் நான் வந்து மிளகாய் காரத்துக்கு போட்டிருக்கேன் அப்படின்றதுனால நான் வந்து இதை கீரி போடல, முழுசாவே சேர்க்குறேன். இப்போ தயிர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த கப்பில் ஒரு கப்பு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ml வரைக்கும் வரும். இதை இதில் சேர்த்துடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்கட்டும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே இதில் மஞ்சள் தூள்லாம் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மசாலா பொடி இருக்கு இல்லையா, இது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பாருங்க, சேர்த்த உடனே எப்படி இருக்கு பாருங்க கலரு, எப்படி இருக்கு பாருங்க கலர், நல்லா வாசமும் நல்லா இருக்கு. நிறைய மசாலா போடணும்னு அவசியம் இல்லை, இதை ஒன்று போட்டிங்கனாலே போதும். இப்போ இதில் வந்து இந்த காளான் எடுத்து சேர்த்துடலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தேன் அப்படிங்கிறதுனால இதில் 1.25 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 1.25 கப் அளவுக்கு தண்ணி. இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தோடனே அரிசியை போடலாம். பாருங்க, இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நான் எடுத்து வச்சிருக்க அரிசி இருக்கு இல்லையா, 300 கிராம் அளவுக்கு அரிசி, அதை இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு.
அரிசி போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வந்த உடனே குக்கர் மூடி வச்சிடலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மட்டும் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ குக்கர் மூடியெல்லாம் அங்கே பாருங்க, நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இது 2 விசில் வந்துட்டு ஒரு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மல்லி இலையை போட்டுடலாம், புதினா இலையும் போட்டுருவோம். பாருங்க, சூப்பரான காளான் பிரியாணி நல்லா சம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்க. செஞ்சு பாருங்க, அந்த பொடியை வச்சு செஞ்சு பாருங்க. அப்புறம் எனக்கு வந்து அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்க எப்படி இருந்தது அப்படின்ட்டு. வாங்காதவங்களா இருந்தால் நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இது கிடைக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இல்லைம்மா நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துட்டு செஞ்சு பாருங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.